Welcome to KALVIAMUTHU. +2 முடித்து பொறியியல் படிப்பில் சேர்வதற்கு விண்ணப்பித்திருக்கக்கூடிய மாணவர்களா நீங்கள்? அப்படி என்றால் உங்களுக்கான பதிவு தான் இது. பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கு மாணவர்கள் போட்டி போட்டு ஆன்லைனில் விண்ணப்பித்து வருகிறார்கள். இதுவரை 1,95,376 பேர் விண்ணப்பித்திருப்பதாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பொறியியல் கல்லூரிகள், தனியார் சுயநிதி பொறியியல் கல்லூரிகளில் உள்ள அரசு ஒதுக்கீட்டு கீழ் பிஇ பிடெக் இடங்கள் பொது கலந்தாய்வு மூலம் ஒற்றைச்சாளர முறையில் நிரப்பப்படுகிறது. அதன் அடிப்படையில் இந்த இடங்களில் 2024-25ஆம் கல்வியாண்டில் சேர்வதற்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு மே 6ஆம் தேதி துவங்கியது. முதல் நாளன்றே 29,097 பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். தொடர்ந்து ஆன்லைன் விண்ணப்ப பதிவு நடைபெற்று வரும் நிலையில் 17வது நாளான நேற்று மாலை 6 மணி நிலவரப்படி 1,95,376 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். அவர்களில் 1,42,867 பேர் விண்ணப்ப கட்டணத்தை செலுத்தியுள்ளதாகவும் 1,03,320 பேர் தேவையான சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்து விட்டதாகவும் தமிழ்நாடு பொறியியல் மாணவர் சேர்க்கை செயலாளர் பேராசிரியர் புருஷோத்தமன் தெரிவித்திருக்கிறார். தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் ஏற்கனவே அறிவித்தபடி ஆன்லைன் விண்ணப்ப பதிவு ஜூன் 6ஆம் தேதி முடிவடைகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த அரிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் கல்வி சார்ந்த தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுவுடன். Thank you for வாட்சிங்.